Diwali க்கான ஸ்பெஷல் கலெக்ஷன்ஸ் ஆஃபரோட கொண்டு வந்துட்டாங்க. நம்ம கோயம்புத்தூர் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்டில் இருக்கக்கூடிய எஸ்பிபி சில்க்ஸில் தாங்க பார்க்குறோம். Diwali க்கான ஃப்ரெஷ் ஃப்ரெஷ் கலெக்ஷன்ஸு இப்போ தான் வந்துச்சு. வந்தோடனே சுட சுட வீடியோவும் எடுத்தாச்சு. ஃப்ளாட் 850 மட்டும்தான். 16 சைஸ்லேருந்து 40 சைஸ் வரைக்கும் இருக்குது. உங்களுக்கு 16 சைஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகுறது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு 750 அந்த ரேஞ்சில் ஸ்டார்ட் ஆகுது. இதெல்லாமே பார்த்தீங்கன்னா பெரிய சைஸ் எல்லாமே 850 flat offer. Minimum stock தான் இருக்குது. ஸ்டாக் உள்ள வரையும் மட்டும்தான். வாங்க கலெக்ஷன்ஸ் பார்த்துடலாம். Hi friends, welcome to Kani World. Kani World சேனலில் இன்றைக்கி நம்ம கோயம்புத்தூர் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்டில் இருக்கக்கூடிய எஸ்பிபி சில்க்ஸ் தான் வந்திருக்கோம். இன்றைக்கி நம்ம எஸ்பிபி சில்க்ஸ்லேருந்து சூப்பரான கிட்ஸ் வேர் கலெக்ஷன்ஸில் தான் நின்றுட்டுருக்கோம். கிட்ஸ் வேருக்காக நிறைய பேர் வெயிட் பண்ணுறீங்க. என்கிட்ட நிறைய பேர் கமெண்ட்லேயும் கேட்டிருந்தீங்க, குழந்தைங்களுக்கான கலெக்ஷன்ஸ் ஷேர் பண்ணுங்கள் சிஸ்டர்னு சொல்லியிருந்தீங்க. அவங்களுக்காகவே இன்றைக்கி நான் டேரெக்டாக மேலே போயிட்டேன். கீழே எந்த ஃப்ளோர்லேயும் நிற்கலை. ஏன்னு கேட்டிங்கன்னா நிறைய பேர் நம்மக்கிட்ட கேட்டுகிட்டு இருந்த ஒரு வீடியோவை ஃபஸ்ட்டு போட்டே ஆகணுங்கிறதுக்காக தான். இன்றைக்கி நம்ம எல்லாமே பார்த்திங்கன்னா சைஸ் வரைய கலெக்ஷன்ஸ் இருக்கக்கூடிய ஒரு கலெக்ஷன்ஸ், அதுவும் Diwali க்கான ஸ்பெஷல் ஆஃபர் தான். இந்த ஆஃபர் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டாக் உள்ள வரை மட்டும்தான். சீக்கிரமாக பை பண்ணிக்கோங்க. இன்றைக்கி தான் ஷூட் பண்ணோம். இன்றைக்கி வீடியோவும் அப்லோட் பண்ணுறோம். கலெக்ஷன்ஸ் எல்லாமே கலர்ஸோடையும் நிறையா சைஸஸோடையும் அவைலபிளாக இருக்குது. நீங்கள் சைஸஸ் சொல்லி ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணுறீங்க அப்படின்னா தாராளமாக நீங்கள் பை பண்ணிக்கலாம். இல்லை டேரெக்டாக விசிட் பண்ணணும் அப்படின்னாலும் நீங்கள் தாராளமாக விசிட் பண்ணிக்கலாம். ட்ரையல் பார்த்து கூட நீங்கள் கலெக்ஷன்ஸ் வந்து வாங்கிக்கலாம். சூப்பராக இருக்குதுங்க. நல்ல ஒரு பார்ட்டி வேர் கலெக்ஷன்ஸு, கிராண்டாக இருக்கும். நீங்கள் ஒரு ஃபேப்ரிக் வாங்குகிற விலையில் அழகான சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸ் நீங்கள் வந்து பார்க்கலாம். பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஷார்ட்டில் வந்து பஃப் ஸ்லீவ் வந்துடும். ஃப்ளாட் 850, 16 to 42 size வரைக்கும் அவைலபிளாக இருக்குது. பெல்ட் வந்துடும், வித் ஷால் வந்துடும். செம்ம சூப்பரான கலெக்ஷன்ஸ், கிராண்டாக இருக்கும். இதில் கலர்ஸ் உங்களுக்கு நான் காமிக்கிறேன். இந்த மாதிரி பவுச் பேக்லேயே வந்து கலெக்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஷால் பார்த்தீங்களா, இதுதான் ஷாலு. இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கலர்ஸ் இங்கே நிறைய கலர்ஸ், நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. பேக்ரவுண்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 2 வயசுலேருந்து கலெக்ஷன்ஸ் வந்து நீங்கள் பார்க்கலாம். செம செமையான பியூட்டிஃபுல்லான கலர்ஸில் கொண்டு வந்திருக்காங்க. சரிங்களா? Diwali க்காக நிறைய கலெக்ஷன்ஸ் ஒன் பை ஒன்னாக நான் உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம எஸ்பிபி சில்க்ஸ்லேருந்து நீங்கள் வேறு என்ன கலெக்ஷன்ஸ் பார்க்கணுன்னு விருப்பப்படுறீங்க அதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஷுவராக வந்து நான் அடுத்தடுத்த வீடியோ போடும்போது உங்களுக்காக அதெல்லாமே உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். பப் ஸ்லீவ் பாருங்கள், ஷார்ட்டாக ரொம்ப நல்லா இருந்துச்சு. உங்களுக்கு அந்த பெல்ட்லலாம் பார்த்தீங்கன்னா ஆரி ஒர்க்கோடு வந்திருக்கும். அந்த நம்மளுக்கு சூப்பராக இருக்கும். அந்த கலரு காம்பினேஷனு எல்லாமே செம்ம அட்டகாசமாக கொடுத்துருக்காங்க. எவ்வளோ கலர்ஸ் பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்குது. நிறைய இருக்குதுங்க. உங்களுக்கு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான பேட்டர்ன்ஸ் எல்லாமே இருக்குது. இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஃப்ளாட் 850 ருபீஸ் மட்டும்தான். கலர் வைஸ் ரொம்ப நல்லாயிருக்கு. ஃபேப்ரிக் அதை விட சூப்பராக இருக்குது. நான் சொன்ன மாதிரி பெல்ட்டில் அப்படியே பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஆரி ஒர்க் பண்ணியிருக்காங்க. எல்லாமே சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸ் தான். இதில் குழந்தைங்களுக்கு இருக்கான்னு கேட்டிங்கன்னா குழந்தைங்களுக்கு இருக்குது. ஏன்னா குழந்தைங்களுக்கு தான் ஃபஸ்ட்டு நான் கேட்டதே. அதுக்கப்புறம் தான் அண்ணா இருந்துட்டு, அக்கா இதே இது குழந்தைங்களுக்கு இருக்குது பெரியவங்களுக்கு இருக்குங்க அப்படின்னாங்க. ஓகே, நான் ஃபஸ்ட்டு அப்போ அதை காமிச்சிருங்கண்ணா அப்படின்னு சொன்னேன். பெரியவங்களுக்கு பார்த்திங்கன்னா இருக்கக்கூடிய கலர்லேயே நீங்கள் மேட்சிங்காக மாமன் டாட்டர் மாதிரி நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னாலும் அதே மாதிரி கலரில் நீங்கள் வாங்கிக்கலாம். நாட் வந்துடும். இதுலேயும் வித்து பெல்ட்டோடு வந்து கொடுத்துருவாங்க. இதில் ஷால் மட்டும் வராது, சரிங்களா? நல்லாயிருக்கும். கலெக்ஷன்ஸ் க்யூட்டாக இருக்குது பாருங்கள். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 750, 780 அந்த ரேஞ்சிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. சூப்பராக இருக்கும். இதில் கலர்ஸ் நிறைய இருக்குது. இதுவும் பவுச் பேக்கிங்கில் வந்து கொடுத்துட்றாங்க. சீக்கிரமாக வாங்க, ஏன்னா புது வரவு கலெக்ஷன் சுட சுட இப்போ தான் வந்துச்சு. வந்தோடனே நம்ம வந்து வீடியோ ஷூட் பண்ணியாச்சு. அடுத்தடுத்த வீடியோலலாம் இன்னும் தரமான சாரீஸ் பார்க்க போகிறீங்க, சுடிதார் பார்க்க போகிறீங்க. எல்லா செக்ஷன்லேயும் உங்களுக்கு நான் ஓவரால் கவர் பண்ணி தான் இந்த வீடியோவில் நான் வந்து ஷேர் பண்ண போகிறேன். ஏன்னா அவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்குங்க. தனித்தனியாக தான் நம்ம போட்டே ஆகணும். பாருங்கள், இது வந்து 769 ருபீஸு, 767 ரூபா மட்டும்தான். இது பாருங்கள், இது 850 ருபீஸு. எல்லா ரேஞ்சிலையுமே இருக்குது. நிறைய கலர்ஸ் வெரைட்டிஸ் எல்லாமே பார்க்கலாம். அடுத்து நீங்கள் என்ன கலெக்ஷன்ஸ் கிட்ஸ் வேரில் வேணும் அப்படின்னாலும் அதையும் கமெண்ட் பாக்ஸில் வந்து சொல்லுங்கள். நிறைய ரீல்லையும் நிறைய கலெக்ஷன்ஸ் உங்களுக்காக நான் ஆட் பண்ணியிருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். இன்ஸ்டாகிராம்லேயும் சரி, ஃபேஸ்புக்லேயும் சரி, எல்லாத்துலேயுமே நம்ம வந்து அப்லோட் பண்ணிகிட்டே இருக்கோம். அதிலலாம் என்ன நேமில் ஐடி இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா சேம் கனி வேர்ல்டு அப்படிங்கிற ஐடி தான். சர்ச் பண்ணிங்கனாலே கனி வேர்ல்டுன்னு பண்ணிங்கனாலே நம்மளோட இமேஜஸோட முன்னாடி வந்துடும். நிறைய பேர் வந்து அதில் என்னவா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் என்கிட்ட கேட்கவும் செஞ்சிங்க. சேம் சேனலில் என்ன மாதிரியான ஐடி கொடுத்துருக்கோமோ அதே தான் ஃபேஸ்புக் அண்ட் இன்ஸ்டா ரெண்டுலேயுமே வந்து கொடுத்துருக்கோம். அதிலையும் நீங்கள் ஃபாலோ கொடுத்துக்கோங்க. லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. இது ரொம்பவே நல்லா இருந்துச்சு. ஒரு சராரா தான், நல்லா ஃபேன்சியாக கொடுத்துருந்தாங்க. இதில் கலர்ஸ் கிடைக்கும், சைஸ் கிடைக்கும்னு சொன்னாங்க. எல்லாத்துக்கும் இருக்குங்கக்கா அப்படின்னாங்க. 16 வயசு வரைக்கும் எதில் எடுத்தாலுமே உங்களுக்கு சின்னதுலேருந்து பெரிய சைஸ் வரைக்கும் கொடுத்துருக்காங்க. இதுதான் உங்களுக்கு சராரா பாட்டம் கொடுத்துருக்காங்க. இது 1200 சம்திங் வரும்னு நினைக்கிறேன். பாருங்கள், 1041 ருபீஸ் மட்டும்தான். நல்லா இருந்துச்சு. நீங்கள் வெறும் 850 ரூபால ஸ்டார்ட் ஆகி நீங்கள் எவ்வளோ ப்ரைஸ் வரைக்கும் வேணாலும் கலெக்ஷன்ஸ் வந்து இருக்குது. அது இதை விட கம்மி ப்ரைஸில் லோ பட்ஜெட்டில் நீங்கள் வாங்கணுன்னாலும் வாங்கிக்கலாம், சரிங்களா? நான் இன்றைக்கி செப்பரேட் கலெக்ஷன்ஸாக உங்களுக்கு வந்து நல்லா கிராண்டாக காமிக்கணும் அப்படிங்கிறக்காக நான் கொஞ்சம் கிராண்டான கலெக்ஷன்ஸையே அதுவும் ஒரு அஃபோர்டபுளான ரேஞ்சில் இருக்கிறதையே சூஸ் பண்ணி உங்களுக்கு காமிச்சிருக்கேன். இந்த மாதிரி நம்ம போடக்கூடிய வீடியோலாம் பிடிச்சிருக்கு அப்படின்னா கண்டிப்பாக இந்த வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் கொடுத்துருங்க, சரிங்களா? நீங்கள் லைக் கொடுத்து பார்க்கும்போது இந்த வீடியோ வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிச்சிருக்குங்கிறத யூடியூப்பும் தெரிஞ்சுக்கும். அடுத்தடுத்து நம்ம வீடியோஸ் போடும்போது நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு வரும். நீங்கள் இந்த லைக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எப்படி உங்களுக்கு எந்த மாதிரி பிடிச்சிருக்கு, நீங்கள் என்ன ஃபீல் பண்ணுறீங்க அப்படிங்கிறது சத்தியமாக எனக்கும் தெரியாது, யூடியூப்க்கும் தெரியாது. அதனால தான் ஃபஸ்ட் லைக் கொடுங்க அப்படிங்கிறத வந்து நாங்கள் சொல்கிறோம்.
ப்ளீஸ் லைக் மட்டும் கொடுத்துக்கோங்க. கொடுத்துட்டீங்க அப்படின்னா அடுத்தடுத்து நம்ம போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். நம்ம கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் ரொம்ப பயனுள்ள ஒரு வீடியோவாக கொடுத்துட்ருக்கோம். சரிங்களா? இந்த வீடியோ நம்ம இதோட முடிச்சுக்கலாம். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான சூப்பரான ஒரு யூஸ்ஃபுல்லான vlogல சந்திக்கலாம். நம்ம எஸ்பிபி சில்க்ஸோட சாரீஸ் கலெக்ஷன்ஸ்க்காக நிறைய பேர் வெயிட் பண்ணுறீங்க. கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். Diwali கலெக்ஷன்ஸே எல்லாமே நான் உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். அடுத்தடுத்து பார்க்க போகிற வீடியோ எல்லாமே பார்த்திங்கன்னா Diwaliக்கான கலெக்ஷன்ஸ், Diwaliக்கான ஆஃபர்ஸ் தான். இன்னொன்று சொல்ல மறந்துட்டேங்க, இது வந்து ஆஃபரு. இதுலேருந்து பார்த்தீங்கன்னா 1000க்கு மேலே பர்ச்சேஸ் பண்ணுற எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா ஃப்ளாட் 15% டிஸ்கவுண்ட் இருக்குது. மிஸ் பண்ணிடாதீங்க. பாய்.